ஹலோ மக்களை, அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, நானும் என் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஹைவேல அப்படியே காரில் வந்துகிட்டே இருந்தோம். ஸோ வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு அமேசிங்கான விஷயத்தை பார்த்தோம். ஸோ அது அமேசிங்கான விஷயம்னு சொல்ல முடியாது. நம்ம எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா ட்ரக் லவ்வர் அப்படின்னும் போது, அதாவது வந்து வண்டியை ரொம்ப லவ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பார்த்தோம். ஸோ அது பார்த்த உடனே அதுக்கான கான்டாக்ட் நம்பரை கண்டுபிடிச்சி ஒரு வழியாக அவங்கக்கிட்ட கேட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான மாதிரி நம்ம அமைச்சிக்கிட்டோம். ஸோ என்ன சஸ்பென்ஸாக கொண்டு போகிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக வந்து நாங்கள் அப்படியே இந்த ரோட்டில் நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு <clears throat> truck ஒன்று பட்டுச்சுங்க. ரொம்பவே பழைய ட்ரக்கு. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷத்துக்கு முன்னால் வந்த ட்ரக்குன்னு வச்சுக்கோங்களேன். 14 வருஷத்துக்கு முன்னால் ஆக்சிடெண்ட் ஆன ஒரு ட்ரக்கு. ஸோ Scania ட்ரக் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏதாச்சும் அந்த பக்கம் வரும்போது ஒரு வண்டி ஆக்சிடெண்ட் ஆகி போயிட்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. பட் அந்த ஆக்சிடெண்ட்டோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றது நமக்கு தெரில. ஆனால் வந்து ஒரு வழியாக நம்ம இந்த சைடில் வண்டியில் நம்பர் பிளேட்டு அதெல்லாம் வச்சு ஒரு வழியாக அந்த வண்டி ஓனரோட நம்பரை கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ வண்டி ஓனரோட நம்பரை கண்டுபிடிச்சிட்டு வண்டி ஓனருக்கு கால் பண்ணி கேட்டோம், சார் இந்த மாதிரி வந்து வண்டியை நாங்கள் வழியில் பார்த்தோம், ஸோ இந்த வண்டி வந்து ஆக்சிடெண்ட் ஆகிருக்கா என்னன்னு தெரியல, ஸோ இந்த வண்டி எதுனா கொடுக்குற ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டோம். பட் அவர் வந்து சென்டிமெண்ட்டாக இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆன அப்போவே வந்து நாங்கள் அந்த வண்டியை வேணாம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டோம். ஏன்னா அது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட் வந்து நடந்திருக்கு. ஸோ வேணாம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டோம். பட் நாங்கள் அதை சேல் பண்ணுற ஐடியாவும் இல்லை, நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி அப்படின்னா ஃப்ரீயாகவே எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அந்த வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குது, அந்த வண்டியை கொண்டு போயிட்டு நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாருன்னா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க. லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது மாதிரி நிறைய கண்டென்ட் வீடியோ போஸ்ட் பண்ணலாமா அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வண்டியை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு நிமிஷம் அப்படியே நானே ஆடி போயிட்டேன். ரொம்பவே பழைய வண்டி, ரொம்பவே அடி வாங்கியிருக்கு வண்டி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஒரு 10 இயர்ஸுக்கு முன்னால் நடந்த ஒரு ஆக்சிடெண்ட்டு. ஸோ அந்த <clears throat> கம்ப்ளீட்டாகவே பார்த்தீங்கன்னா வண்டி ஃபுல்லாகவே துரு பிடிச்சி போய் கிடக்குது. ஆக்சுவலாக இதை கொண்டு போயிட்டு நம்மளால் ரீஸ்டோர் பண்ண முடியுமான்னு தெரியல. பட் ஆனால் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையினால் வந்து வாங்கியிருக்கோம். ஏன்னா இதுக்கான பழைய மாடல் வண்டி அப்படின்றதுனால ஸ்பேர்லாம் கிடைக்குமா அப்படின்றது தெரில. ஸோ கண்டிப்பாக கிடைக்கும். பட் நம்ம ரீஸ்டோர் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு ரீஸ்டோர் பண்ணி ஒரு பக்காவான அவுட்புட்டை வந்து இந்த வண்டி எப்படி கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ எல்லாருக்குமே ETSல வந்து பொதுவாகவே பிடிச்ச ஒரு வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேனியாவை தான் சொல்லுவீங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சைடு மிரர்லாம் ரெஸ்ட்டு. ஓகேங்களா? சைடு மிரரு, அப்படியே பார்த்தீங்கன்னா வீலு, அந்த ஹெட்லாம்ப்பு. ஸோ அதிர்ஷ்டவசமாக பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணாடி டேமேஜ் ஆகலை. ஏன்னா கண்ணாடியோட காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 20,000 25,000 வந்துடும். ஸோ கண்ணாடி வந்து பெருசாக டேமேஜ் இல்லை. பட் லைட்டு மேலே அந்த ரூஃப் லைட்டு எல்லாமே அதான் உடஞ்சி போயிருக்கு ரொம்ப நாளாக. ஸோ பேட்ரி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரில. டயரில் காற்று வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இல்லை. நாங்கள் வந்தவொடனே ஃபஸ்ட்டு நாங்கள் செக் பண்ணதே வந்து டயரில் இருக்க காற்று தான். டயர்லேயும் அந்தளவுக்கு பெருசாக காற்று இல்லை.
ஸோ எதுக்கும் நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து செக் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தோம். பட் ஆனால் அந்த அளவுக்கு நமக்கு டைம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து இந்த வண்டியை இப்போ அவங்க நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்கிறதே பெரிய விஷயம். திடீர்னு அந்த ஓனர் மனசு மாறிட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த ரீசனுக்காக நம்ம வந்து வாங்கிட்டோம். ஸோ ஃபுல்லாக புதருக்குள்ளே அப்படியே பார்த்தீங்கன்னா வண்டி ஒரு இதுவாக எப்படி சொல்கிறது, ஒரு ரஸ்டான வண்டி எப்படி இருக்கும், ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னால் ஒரு வண்டி டேமேஜ் ஆயிருந்தா. ஸோ 370S ஸ்கேனியாவில் ஓகேங்களா. ஸோ வண்டியோட நம்பர் பிளேட்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அப்படியே இருக்குது. அந்த லோகோலாம் பரவாயில்ல. இண்டிகேட்டர்ஸ்லாம் பெருசாக ஒர்க் ஆகுமான்னு தெரில. பட் கொண்டு போயிட்டு நம்ம நிறைய எலக்ட்ரிஷியன் வேலை, அதுக்கடுத்து உள்ள இன்டீரியர் ஒர்க்கு இதெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. ஸோ ஃபுல்லாகவே டேமேஜாக இருக்குது. ஸோ வண்டியோட சீட்டுக்குள்ளே போயிட்டு உள்ளே பார்த்தா தான் தெரியும் நமக்கு என்ன கண்டிஷன் இருக்குன்னு தெரில. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கேனியான்றது ஒரு அமேசிங்கான வண்டி. பிரேக்கிங்லேயும் சரி, அதனோட ஸ்டெபிலிட்டிலையும் சரி, ஸோ எதுலேயுமே வந்து ஸ்கேனியா வச்சுக்க முடியாது. ஸோ வீல் ட்ரம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நல்லா தான் இருக்குது. பட் காற்று தான் வந்து ஃபுல்லாக இல்லை. ஓகே, நம்ம இப்போதைக்கு வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போவோம். ஸோ உள்ளே சீட்டுக்குள்ளே உக்காஞ்சாச்சு. ஸோ அப்படியே வண்டியை இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துக்குங்க. கண்ணாடி நமக்கு வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வெளியே அவுட் சைடு மட்டும்தான் டேமேஜ், இன்டீரியர் சைடில் எந்த பிரச்சனையும் இல்லை ஓகேங்களா. ஸோ இன்டீரியர் ஓரளவுக்கு சேஃப் தான். பட் இந்த வண்டி ஓனர் வந்து எப்படி இதை காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த வண்டியை அப்படியே விட்டுட்டாருன்னு தெரில. ஏன்னா இது ரொம்பவே ஹை பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி. ஸோ எனக்கு தெரியல, பார்ப்போம். நினச்சா மாதிரியே ஸ்டார்ட் ஆகலை கைஸ். ஒரு மெக்கானிக்கை கூட கூப்பிட்டு வந்துருக்கணும். பட் ஸ்டார்ட் ஆகிடு. My shit. So some wiring கனெக்ஷன்லாம் எதனா ப்ராப்ளமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன சரி பண்ண முடியுதோ அதை நம்ம சரி பண்ணி பார்ப்போம். ஸோ ஸ்டேரிங் லைனில் எல்லாமே பக்காவாக தான் இருக்குது கைஸ். ஆனால் ஏன் ஸ்டார்ட் ஆகலைன்னு தெரில. ஓகே, பட் ஆனால் வண்டி வந்து இப்போ நம்ம இங்கேருந்து சர்வீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் ஆகணும். ஸோ சர்வீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னா, அந்த ஆல்ரெடி சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ரூட்டு நாங்கள் போட்டாச்சு. சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் தான் நம்ம சர்வீஸ் பண்ண முடியும். ஆனால் வண்டி இங்கேருந்து டோயின் பண்ணுறதுக்கு ஆப்ஷனும் நமக்கு கிடையாது. ஏன்னா இங்கே சுற்று வட்டாரத்தில் கிரேன்லாம் விசாரித்து பார்த்தோம், ரொம்ப காஸ்ட்லி. நமக்கு இந்த வண்டி கிடைச்சது ஃப்ரீ தான் ப்ரோ, நீங்கள் செலவு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவீங்க. பட் இருந்தாலும் இந்த வண்டி ஒர்க் ஆகுமா, என்ன ஸ்டேஜு, இன்ஜின் எப்படி இருக்குது, ஏன்னா நம்ம இந்த பழைய வண்டிக்கு செலவு பண்ணுறதுன்னு ஒரு மேட்ரு இல்லை. பட் இதுக்காக செலவு பண்ணலாம். பட் ஆனால் எந்த அளவுக்கு அந்த செலவு போகும்னு தெரில. ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் யோசித்தேன். பட் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணுவோம். பட் லைட்ஸு அதெல்லாம் ஓகே, இது இண்டிகேட்டர்ஸ்லாம் ஒர்க் ஆகுதுன்னு தெரில. ஹாரன் ஓகே, ஹாரன் வந்து ஏர் ஹாரன்றதுனால, சாரி எலக்ட்ரானிக் ஹாரன்றதுனால ஒர்க் ஆகுது. ஆனால் பேட்ரி கண்டிஷன் நல்லா இருக்குது. வேறு ஏதாச்சும் ஆப்ஷனு? ஓகே, லாஸ்ட் ட்ரை கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப நாளாக ரெஸ்டான வண்டி இல்லை. ஸோ இப்போ நம்ம கிராங்க் பண்ணவே கொஞ்சம் அந்த ஃபியூலு அதெல்லாம் வந்து ஏறி இருக்கும் ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸ்டார்ட் ஆகலையே.
பக்கா கைஸ். அப்பா ஒரு வழியாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸ்டார்ட் பண்ணது பெரிய விஷயம் இல்லை. இப்போ இந்த வண்டி வந்து நம்ம பொறுமையாக கொண்டு போயிட்டு சர்வீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போனோம். ஏன்னா அதில் பிரேக்கிங் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ பின்னால் செக் பண்ண வரைக்கும் காற்று ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம அப்படியே பொறுமையாகவே மூவ் பண்ணி கொண்டு போவோம். நான் கியர் கூட வேலை கைஸ் சரியா, ஏன்னா ரொம்ப நாளாக இருந்துச்சுல. ஸோ கியர் பாக்ஸ்லாம் நம்ம வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வேலை பார்த்து தான் ஆகணும். பட் தான் எவ்வளோ செலவாகும்னு தெரில, நம்பி எடுத்துருக்கேன். பட் வண்டி ஒரு பக்காவான ரீஸ்டோரேஷன் நம்ம கொடுக்கும். ஓகேங்களா? எப்பயுமே ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து வண்டியை ரேஸ் பண்ணக்கூடாது. அதை வந்து மெயின் திங்காக பார்த்துங்க. வண்டியை ஃபுல்லாகவே அந்த டேமேஜ் கண்டிஷனில் வந்து பண்ண முடியல வண்டியை. ஸோ இப்போ நான் விட்டு விட்டு ரேஸ் பண்ணிட்டுருக்கேன், இல்லைன்னா வண்டி ஆஃப் ஆகிடும். சரி ஓகே, கியரை போட்டு அப்படியே மூவ் பண்ணுவோம். இதுதான் கைஸ். ஏன்னா அந்த பழைய வண்டின்னும் போது அந்த லுக்கை வந்து நமக்கு கொடுக்கும். சாரி, அந்த பிரச்சனை வந்து நமக்கு நிறைய வரும். அப்படியே பொறுமையாக போவோம். இப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தான் கொண்டு வரணும் இப்போ வண்டியை. ஸோ பொறுமையாக அப்படியே ஸ்லோவாக வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாகவே கொண்டு போவோம். ஏன்னா சுத்தமாக பிரேக்கிங்லாம் என்ன கண்டிஷன் தெரில. வண்டியோட இந்த வண்டி ரீஸ்டோரேஷன் பண்ண அப்புறம் பாருங்கள், சத்தியமாக வந்து வேறு லெவலில் இருக்கும் வண்டி. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத லெவலுக்கு வந்து இந்த வண்டி வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஆனால் வந்து என்ன ஒரு பிரச்சனைனா, பட் இதுக்கான ஸ்பேர் வந்து இப்போ நமக்கு கிடைக்குதான்னு தெரில. பட் போவோம், நம்ம வண்டியை இங்கேருந்து அப்படியே வெளியே மூவ் பண்ணிட்டு அப்படியே பேசிகிட்டே போவோம். கண்டிப்பாக நல்லாயிருக்கும் கைஸ் இந்த வண்டி வந்து உண்மையிலே. அந்த வண்டி ஓனரை கேட்ட வரைக்கும் அவர் என்ன சொன்னார்னா, சார் இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்க ஒய்ஃபெல்லாம் கூட ட்ரைவ் பண்ணுவாங்களாம் இந்த வண்டியை. ஒய்ஃபு பசங்க வீட்டில் எல்லாருமே ஓட்டுவாங்க. பட் ரொம்ப ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு ஃப்ரெண்டாக வந்து இந்த வண்டி இருந்திருக்கு. ஆனால் பட் இந்த ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட்டில் வந்து இப்போ உயிர் சேதம் எதுவும் பெருசாக இல்லை, பட் ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட்டு. ஸோ அந்த ரீசனுக்காக அவங்க வந்து எனக்கு இந்த வண்டி வேணாம் அப்படின்றனால அப்படியே நாங்கள் ஸ்க்ராப்பில் விட்டுட்டோம். ஸோ இந்த வண்டி வந்து நாங்கள் எடுக்கலை, அதுக்கப்புறம் யூஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி நம்மளும் அதுக்கப்புறம் சரி அவர் ஃபேமிலியோட இஷ்யூன்றாரு. ஸோ நம்மளும் அதுக்கப்புறம் அதை அதிகமாக பேசணுமா நல்லா இருக்காதுல்ல. அதனால தான் நானும் என் ஃப்ரெண்டும் வந்து அதை பற்றி பெருசாக பேசிக்கல. சரி நம்ம இப்போதைக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு முதல்ல சர்வீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ரீஸ்டோரேஷன் பண்ணுவோம் அப்படின்றத ஒரு முடிவில் மைண்ட் செட்டில் தான் வந்தோம். பட் கையில் ஒரு பைசா இல்லை ரீஸ்டோரேஷன் பண்ணுறதுக்கு. ஃப்ரெண்டோட மெக்கானிக் ஷெட்டில் விட்டு தான் பண்ண போகிறோம். அவங்ககிட்ட ஆல்ரெடி பேசியாச்சு. ஏன்னா அவன் சொன்ன வரைக்கும் என்னென்னா, இந்த வண்டியெல்லாம் பக்கா வண்டி, இதுக்கெல்லாம் வந்து நம்ம பெருசாக செலவு பண்ண தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால தான் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூவிங்லேயே தெரியும்.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அந்த சவுண்ட், இன்ஜின் சவுண்டே கேளுங்க நல்லா. அந்த நாய்ஸை எப்படி இருக்குது சவுண்டு? டேய் பரா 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 பரான்னு பார்த்தீங்களா? அந்த ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, இன்ஜின் ஒரு இன்ஜின் ஃபெயிலியர் கண்டிஷனில் போயிட்ட மாதிரி. கண்டிப்பாக நம்ம இன்ஜின் வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதாவது கீரும் பார்த்தீங்கன்னா ஸ்டக் ஆகுது. கீரும் கண்டிப்பாக வேலை பார்க்கணும். கீரும் நம்ம ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக ரேஸ் தான் ஆகுதே தவிர வண்டி போகல, கம்ப்ளீட்டாக போகல வண்டி. ஃபுல்லாக ரேஸ் ஆகுதே தவிர போகல கைஸ். ரொம்பவே அடி வாங்கியிருக்கு வண்டி. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 14 வருஷமாக நின்று இருக்குல்ல, வண்டியோட கண்டிஷன் எப்படி இருக்கும் நீங்களே வச்சு பாருங்கள். நம்ம ஒரு டூ வீலரே ஒரு 10 நாள் இருக்க மட்டுமே ஸ்டார்ட் ஆகாது. இது 14 வருஷத்தில் நம்ம கிராங்க் பண்ணி அதை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்னா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது. ஸோ கைஸ், மறக்காமல் வீடியோ பார்க்குறவங்க லைக்கை தட்டி விட்ருங்க. ஸோ இதுக்காக நிறைய எஃபோர்ட் போட்டு பண்ணிருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் கொண்டு வரலாம். ஸோ அப்படியே நம்ம ஹைவேல வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஆனால் வண்டி ஃபுல்லாகவே டேமேஜ். இங்கே பாருங்கள், ஃபுல் ரீஸ்டோரேஷன் பண்ணால் தான் இப்போ நம்ம வண்டியை கொண்டு போயிட்டு கொஞ்சம் அப்படியே பொறுமையாக தான் போய் ஆகணும். ஏன்னா பிரேக்கிங் எல்லாம் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு தெரில, கண்டிஷனும் நமக்கு தெரில. வண்டி இவ்வளோ தான் போதே, சுத்தமாக போகல பாருங்கள். வண்டி அப்படியே தடுமாறுது. உள்ள ஃபுல்லாக இன்ஜின், பிஸ்டன், ரிங்ஸு, லைனரு மொத்தமே காலி. எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். விட்டு விட்டு தான் அடைக்குது. இப்போதைக்கு என்ன பண்ணுறதுன்னா, இங்கே லோக்கல் யாரும் மெக்கானிக்கே இல்லை. சரி, அவங்ககிட்ட விட்டு பார்த்து போகலாம். பட் மெக்கானிக்கும் ஒரு வார்த்தை கால் பண்ணி சொல்லிவிடுவோம். ஒரு கால் பண்ணி மெக்கானிக்கிட்ட சொல்லிவிடுவோம் இந்த மாதிரி இருக்குன்னு. ஏன்னா அப்போ தான் அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. மச்சி, வண்டி வந்து அங்கேருந்து எடுத்துட்டேன். வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பட் என்னென்னா ஃபுல் ஆக்சிலேட்டர் வந்து மிதிச்சோமா வண்டி சுத்தமாக போகல. அதான் கியர் சேஞ்ச் பண்ணாலும் அந்தளவுக்கு தான் பெருசாக அடி வாங்குது. ஸோ ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், எப்படி அங்கே கொண்டு வரதுன்னு. ஏன்னா நாங்களும் ரொம்ப ட்ரை பண்ணி தான் வந்துட்டு இருக்கோம். சுத்தமாக வண்டி போகல. ரொம்ப ஹை பர்ஃபார்மன்ஸும் இல்லை, லோ பர்ஃபார்மன்ஸும் இல்லை. வண்டி பயங்கரமாக அடி வாங்குது, ஏன்னு தெரில. ஆமாம், ஓ அப்படியா? Okay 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 okay. ஆ ஆ ஆ சரி, ஓகே, நான் பார்த்துக்கிறேன். நான் அப்போ கொண்டு வந்துடுறேன், சர்வீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்துடுறேன். ஓகே, நன்றி நன்றிங்க. நான் வந்துகிட்டே இருக்கோம், கொஞ்சம் ரெடியாக இருங்க. கொஞ்சம் பசங்கள்லாம் ஷாப்பில் வெயிட் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா வண்டி வந்து எங்களுக்கு உடனடியாக ரெடி பண்ணணும், அதுக்காக தான் இந்த வண்டியை ரீஸ்டோரேஷன் பண்ணி. ஓகே கைஸ், நான் அவர்கிட்ட பேசினேன் மெக்கானிக்கிட்ட. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ப்ரோ இது வந்து பழைய மாடல் வண்டியா, ஸோ கியர் வந்து பார்த்தீங்கன்னா 12 ஸ்பீடு கியர் பாக்ஸ் இருக்கா, இல்லை 12 ஸ்பீடு கியர் பாக்ஸு. ஸோ அதில் வந்து ஒரு பர்டிகுலராக சில கியர்ஸ் எல்லாம் வந்து டேமேஜ் ஆகிருக்கும், அதனால தான் வந்து உங்களுக்கு வண்டி வந்து பெருசாக போகாது. பரவாயில்ல கைஸ், இண்டிகேட்டர்லாம் வேலை செய்யுது, அது வரைக்கும் பெரிய விஷயம்.
அதனால் வந்து வண்டி போகாதுன்றாரு. அவர் என்னன்றாருன்னா, மோடை வந்து 6 ஸ்பீடு கியர் பாக்ஸ் மோடில் வந்து சேஞ்ச் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக பெடல் அழுத்தாதீங்க, ஓரளவுக்கு மீடியமாக அழுத்தி பாருங்கன்றாரு. ஸோ நம்ம இந்த ரைட்டு திரும்பி லெஃப்ட்டு திரும்பிட்டு அப்படியே அழுத்தி செக் பண்ணிவிடுவோம் எப்படி இருக்குது அதனோட பர்ஃபார்மன்ஸ்னு. ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி வண்டி நான் நல்லா வண்டி போவோம், ஃபுல் ஸ்லோவாக போவோம், சரி வண்டி மட்டும் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஆனால் 10 இயர்ஸ் வண்டியில் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறது தப்பு தான். 14 இயர்ஸ் வண்டி, பட் இருந்தாலும் பார்ப்போம், அவர் சொன்ன மாதிரி ஒரு ஐடியா பண்ணி பார்ப்போம். பக்கா guys. Wow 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 wow, what a beautiful performance guys. ஆனால் இவ்வளோ தான் போவோம், அவர் சொல்லிட்டாரு ஃபுல் ஸ்பீடு இவ்வளோ தான் போவோம், நீங்கள் அப்படியே பொறுமையாக தான் வந்தாகணும் சர்வீஸ் ஸ்டேஷனுக்குன்ட்டார். வேறு ஆப்ஷனே இல்லை நமக்கு. போல பாருங்கள், நான் ஃபுல்லாக மிதிக்கிறேன், அவ்வளோதான் போகுது வண்டி. இது எதுவுமே பண்ண முடியாது ப்ரோ நம்ம இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு. ஏன்னா நமக்கு வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் டேமேஜ் கண்டிஷனில் தான் இருக்குது. நம்ம இதுக்கு மேலே இந்த வண்டியில் எக்ஸ்பெக்ட் பண்ணோமா கண்டிப்பாக அது நல்லா இருக்காது, ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் ஏதோ சரி போகிற வரைக்கும் போட்டுமே அப்படின்னு தான் வந்துட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஏன்னா ஃபுல்லாக வண்டி தாங்கலை, ரொம்பவே வந்து அடி வாங்கி போயிருக்கு. அது எதுவுமே பண்ண முடியாது நம்ம. பாருங்க, ஃபுல்லாக அடி வாங்கி போயிருக்கு, பிக்கப்பே இல்லை வண்டி. சர்வீஸ் ஸ்டேஷன் பக்கமும் இல்லை, ரொம்ப தூரமாக இருக்குது. ஆனால் அவர் சொன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனை கொண்டு வர சொன்னோம், அவர் அப்படியே ஓட்டிட்டு வாங்க கொஞ்சம் தூரன்றாரு. அப்புறமா நம்ம ஸ்க்ரீனை வச்சு பார்த்துக்கலாம். ஏன்னா வண்டி ஃபுல்லாக போகல கைஸ், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ தான் ஸ்பீடு. நம்ம பின்னால் மொத்த வண்டியுமே ஸ்லோவாகி வந்துட்டு இருக்குது. அவர் கால் பண்ணி தான் ஸோ நெக்ஸ்ட் சொல்யூஷன் கேட்கணும். ஸோ ஏன்னா இப்போ நமக்கு இன்னும் சர்வீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு நமக்கு I think 170 kilometre இருக்குது. ஸோ அவ்வளோ தூரம் இந்த வண்டியெல்லாம் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறதுலாம் சும்மா கிடையாது, இது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்பவே கஷ்டம். பட் இப்படியே போகலாம், கொஞ்சம் தூரம் போகிற வரைக்கும் போவோம், அதுக்கப்புறம் போயிட்டு ரீஸ்டோரேஷன் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி வந்து நான் ரீஸ்டோர் பண்ணுறது வந்து காட்ட மாட்டேன் உங்களுக்கு. ஆனால் நான் கம்ப்ளீட்டாக மாற்றிட்டு ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வண்டி ஆன் ரோட்டில் எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஏன்னா முன்னால் வந்து வண்டி எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்களே பார்த்தீங்க. ஸோ இதுக்கப்புறம் வண்டி எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரோ இந்த ரீஸ்டோரேஷன் வந்து நீங்கள் எப்படி ரீஸ்டோர் பண்ணுறீங்கன்னு போடுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் அதையும் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ ஓகே, நம்ம கொண்டு போய்ட்டு வண்டியை சர்வீஸ் ஸ்டேஷனில் இங்கே ஓரம் கட்டிட்டு ஸ்க்ரீனை வர வச்சு தான் கொண்டு போய் ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை. ஏன்னா வண்டி வந்து போகாது இதுக்கு மேலே. இந்த மாதிரி லெவலில் இருக்கும்போது இந்த வண்டியை நம்ம கொண்டுட்டு போகிறது சேஃப் கிடையாது, அன்சேஃப் டிரைவிங் இது. ஸோ ஓரம் கட்டிட்டு மெக்கானிக் என்ன சொன்னார்னா, இதை வந்து ஃபைனல் ட்ரையாக பண்ணி பாருங்கள், முடியலனா வெயிட் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை கொண்டு வரேன்ட்டாரு. ஓகே, ஸ்க்ரீனை கொண்டு வந்துட்டோம், சர்வீஸ் ஸ்டேஷன் நம்ம கொண்டு போயிடுவோம். ஸோ கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை சர்வீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு வந்து விட்டாங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் தூரம் தானே அப்படியே பக்கத்தில் போய்ங்க. சரி ஓகே, நம்ம ரொம்ப நேரம் பேசணும்னா ஏன்னா பின்னால் ஒரு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிது, கொஞ்சம் முன்னே வந்துடும். ஸோ என்ன பார்த்தீங்கன்னா ஸ்கேனியாவோட சர்வீஸ் சென்டர் வந்து இங்கே நியர்பை எதுவும் கிடையாது. அதனால் வேறு வழி இல்லாமல் வால்வோட சர்வீஸ் சென்டரில் வந்து தான் நம்ம இன்றைக்கி வண்டியை வந்து சர்வீஸ் பண்ண போகிறோம். ஸோ வண்டியை கொண்டு போயிட்டு உள்ளே விட்டுட்டு என்னென்ன ஸ்பேர் மாற்றலாம் அப்படின்றத பார்க்கலாம் கைஸ். ஸோ கைஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு மூமெண்ட்டு. ஸோ வண்டியை வந்து நம்ம விட்டுட்டு போனோம். ஸோ அந்த அண்ணா வந்து உண்மையிலேயே அந்த வண்டியை ரெடி பண்ணுறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னாரு. பட் அவர் எதுக்காக அப்படி சொன்னாருன்னு தெரில. அதுவும் இல்லாமல் வண்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாயிடுவீங்க. ஸோ நல்ல ஒரு வண்டி வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. பட் இந்த வண்டியை வந்து நாங்கள் ரீஸ்டோரேஷன், அதாவது கம்ப்ளீட்டாக ரீஸ்டோரேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். பட் இருந்தாலும் வந்து இந்த வண்டி மாதிரி ஒரு வண்டி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்ட்டாங்க. ஸோ என்ன எக்ஸைட்டிங்கான இருக்குது அப்படின்றத நம்ம போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ கொஞ்சம் கீழேயே பார்த்துன்னு போவோம், அப்போ தான் கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதோ நிற்கிது பாருங்க. ஆஹா, செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க கைஸ் வண்டியை. இதான் நம்மளோட வண்டி. ஸோ ஃபுல்லாகவே சூப்பராக பண்ணியிருக்கேன்னாரு அந்த அண்ணன். ஏன்னா கம்ப்ளீட்டாகவே டயர்லேருந்து எல்லாமே மாற்றியாச்சு. டயர் மாற்றியாச்சு, இன்ஜினு 6 ஸ்பீடு கியர் பாக்ஸ் சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அதையும் போட்டு கம்ப்ளீட்டாகவே மாற்றியாச்சு. ஸோ வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரில. அவர் சொன்னார், நான் எடுத்து பக்கத்தில் ஒரு ரவுண்டு தான் ப்ரோ போயிட்டு வந்தேன், ஆனால் வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னாரு. இங்கே பாருங்க, அது ஒரு பழைய வண்டியை வாங்கின்னு வந்து ஒரு புது வண்டி மாதிரி ரீஸ்டோரேஷன் பண்ணுறதே ஒரு இங்கே பாருங்க, என் பேர் வேறு போட்டிருக்காங்க போட்டு கைஸ். மேலே லைட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அது ஒரு நல்ல விஷயம். ஸோ ஃப்ரண்ட்டில் எக்ஸஸாக வந்து ஒரு பம்பர் ஒன்று கொடுத்துருக்காரு. ஏன்னா எதுக்காகனா அங்கே கொஞ்சம் டென்டஸ்ட்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணி பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். பட் அந்த டென்ட்டை விட இந்த பம்பர் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும் உங்களுக்கு அந்த டென்ட் ஆகிறதோ எந்த விதமான வாய்ப்பு இருக்காது. அதுக்காக தான் இந்த பம்பர் போட்டிருக்கோம் அப்படின்னாரு. ஸோ உண்மையிலே அந்த மெக்கானிக் அண்ணனுக்கு வந்து thanks தான் சொல்லிக்கணும். ஸோ டயர் வந்து வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ நான் எக்ஸ்பெக்டே பண்ணலைங்க வண்டி இந்த அளவுக்கு இருக்குன்னு. சீரியஸாக வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. பட்டு நீங்களே யாருன்னா வண்டி ரெடி பண்ணணுன்னா மறக்காமல் மாரிமுத்து அண்ணன் மெக்கானிக் செட்டை காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ணன் வந்து உங்களுக்கு எல்லாமே பக்கவாக பெஸ்ட்டான ரேட்டில் பண்ணி கொடுப்பாரு. ஸோ வண்டி பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசார் லைட்டு எல்லாமே மாற்றிருக்கேன்னாரு. பேக் சைடு நம்பர் பிளேட் மட்டும் கொஞ்சம் மாற்ற சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அது ஒன்று மட்டும் மறந்துட்டு இருக்காரு. சரி ஓகே, நெக்ஸ்ட் ரீஸ்டோரேஷனில் அண்ணங்கிட்ட சொல்லி எல்லாம் பக்காவாக பண்ணிக்கலாம். ஸோ மேட்டு, ஓ சைலன்சர் பார்த்தீங்களா போட்டு அங்கே வரேங்க கைஸ். இப்போதான் வண்டி சவுண்டு கண்டிப்பாக தரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் பார்த்ததை விட வண்டி நம்ம மூவே ஆகலை. ஒரு கண்டிஷனில் வந்து வண்டி நிப்பாட்டி ரெடி பண்ணிக்கணும். ஓகே, பட் நம்ம இதோட முடிச்சிட மாட்டோம். இந்த வண்டி எடுத்து ஒரு ரைடு பார்த்து தான் இன்றைக்கி விட போகிறோம். டாப் ஸ்பீடு செக் பண்ணிடலாம் சரியா? ஸோ பார்த்துடலாம் என்ன தான் போகுதுன்னு. ஹைவேல விட்டு ஒரு க்ரூஸ் மறிச்சுன்னு வச்சிங்களேன், அப்படியே சும்மா வண்டியோட கண்டிஷன் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க கைஸ், சூப்பராக இருக்குது வண்டி. ஸோ thanks to mechanic அண்ணன். ஓ மிக்க நன்றி மெக்கானிக் அண்ணன், நல்லாவே பண்ணியிருக்காரு கைஸ். அந்த மேலே அசார் லைட்லாம் வச்சுருக்காங்க, நல்லா ஒர்க் ஆகுமான்னு தெரில. ஒர்க் ஆகுது கைஸ். இங்கே பாருங்க கைஸ். ஸோ நான் வண்டி வந்து உங்களுக்கு இந்த ஆங்கிளில் காட்டுறேன் ஓகேங்களா? ஸோ ஒரு நைட் ரைடு தான் நம்ம போக போகிறோம்.
பகல் ரைடு வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது. ஏன்னா நைட்டில் பார்த்தா தான் நம்ம வண்டி சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் அவர். நம்ம நைட்டுக்காக வெயிட் பண்ணுவோம். நான் அதுக்காக தான் வண்டியில் வந்து இப்போ நான் ஏறலை. ஸோ ஏன்னா ஈவினிங்கே எடுப்போம். ஒரு 6:30 7 o'clock மேலே வந்து நம்ம வண்டி எடுத்து ஓட்டினோமா நமக்கு அந்த நல்ல ஒரு லைட்டிங் ஃபீல் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி போயிட்டு ஒரு 6 o'clock வரலாம், வந்து வண்டி எடுப்போம். எடுத்து ஒரு டாப் ஸ்பீடு அண்டு ஒரு ரைடு ஓட்டி பார்ப்போம் எப்படி இருக்குது வண்டின்னு. ஸோ நீங்களே என் கூட சேர்ந்து அந்த பர்ஃபார்மன்ஸை செக் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம என்ஜாய் பண்ணுவோம், பார்க்கலாம் இருங்க. ஸோ ஓகே கைஸ், சொன்ன மாதிரியே ஈவினிங் வந்துட்டோம். ஸோ அரௌண்ட் இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 o'clock ஆகுது. ஸோ நைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பார்க்கறதுக்கு வந்து அந்த லைட்டு எல்லாமே பக்காவாக தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஒரு 2-3 லைட் எரிஞ்சிட்டு தான் இருக்குது. பட் நான் அதை கேட்டேன், ஏதாச்சும் ஒரு எலக்ட்ரிக்கல் இஷ்யூவாக இருக்குமா அப்படின்னு. இல்லை இல்லை, அது வண்டியில் லைட்டே நாங்கள் அந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே லைட்டு, இந்த லைட்லாம் ஆஃப் ஆகாதான். ஸோ எப்பயுமே வந்து வண்டியில் எரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ பேட்ரி டவுன் ஆகிடுமா ப்ரோ அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை பேட்ரியெல்லாம் டவுன் ஆகாது, நாங்கள் அந்த அளவுக்கு தான் செட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ இப்போ வந்து நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம் லைட்டிங்லாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த ஓ லைட் ஸ்பெஷலாக சொன்னார். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக எரியுது ஓ லைட்டு. ஸோ இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணோமா, ஓப்பா பார்த்தீங்களா கைஸ், என்னமா பண்ணியிருக்காங்க பாருங்கள். லைட் செட்டிங் அப்படியே செதுக்கியிருக்காங்க ஒவ்வொரு லைட்டையும். அதே பார்க்கிங் லைட்டும் செக் பண்ணிடுவோம். பாருங்க கைஸ், ஆஹா என்ன அருமையாக இருக்குல்ல. அப்படியே ஏறி உக்காந்து ஓட்டணும்னு தோணுமே, விட மாட்டேன்டா, நான் ஓட்டாமல் யாருமே கொடுக்க மாட்டேன்டா. சரி ஓகே கைஸ், ஸோ வண்டி உள்ளே வந்து நம்ம எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு ரைடு பார்த்துருவோம். ஸோ முன்னத்துக்கும் இப்போத்துக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் அந்த வண்டியோட சவுண்டு. அப்படியே பக்காவா? ஓகே, அப்படியே let's do one ride. இப்போ நம்ம தாராளமாக தைரியமாக ஓட்டலாம். ஏன்னா அது வண்டி வந்து ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது வண்டி, ஓகேங்களா? ஸோ பக்காவாக ஓட்டி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ சிட்டி ரைடை விட ஹைவே ரைடு இன்னும் நல்லாயிருக்கும், ஓகேங்களா? ஸோ ஹைவே ரைடில் இன்னும் பக்காவாக ஓட்டலான்னாங்க. ஓ பார்க்கலாம் எப்படி இருக்குது இந்த ரைடுன்னு. Let's continue the journey. Okay guys, இப்போ எடுக்கும்போதே எவனா சில்லறையை கொடுத்துட போகலாம். ஸோ இண்டிகேட்டரை போட்டுப்போம். ஸோ லைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹை பீம் லோ பீம்லாம் இருக்குது, எல்லாமே ஒர்க் பண்ணுது. ஏன்னா அவர் பக்காவாக வேலை பார்த்துருக்காரு, அந்தளவுக்கு சும்மா இல்லை, அந்தளவுக்கு வேலை பார்த்து என்கிட்ட கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுத்தாரு, ப்ரோ வண்டி வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னாரு. ஸோ ஃபியூல்லாம் வந்து ஆல்ரெடி அவர் ஃபுல் பண்ணிட்டாரு ஃபியூல் ஸ்டேஷன்லேயே போயிட்டு. பாருங்க அந்த ஹாரன் சவுண்ட்லேயே அடிமைங்க, ஹாரனுக்கெல்லாம் வேறு லெவல் இருக்கும். பாருங்க இப்போ தான் அவர் வண்டி ஓடுற ஃபீலே நமக்கு கிடைக்குது. எப்படி இருக்கு வண்டியோட மூமெண்ட்டு? வெறித்தனமாக இருக்கும், தரமாக ரெடி பண்ணிக்கிறாங்க அந்த அளவுக்கு வண்டியை. ஸோ ஓகே கைஸ், என்னோட டாப் ஸ்பீட் செக் பண்ணலாம்னு நினச்சேன். நான் இதுவே வீடியோ லென்த்தாக போயிடும். ஸோ நான் நெக்ஸ்ட்டு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு டாப் ஸ்பீட் செக் பண்ணி காமிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ மறக்காமல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபை தட்டி விட்ருங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறவங்க லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். Tata bye guys.